என்ன மீன்காரமா, பிள்ளையாரெல்லாம் வந்துட்டு போயிட்டாரா?
வந்துட்டு போயிட்டாரு. இந்தாங்க மீனை வை.
என்னென்ன மீன்?
வஞ்சரம், வவ்வால், சீலா.
ஆ
ஆ
வவ்வால் வா, சூப்பராக இருக்கு. இன்னைக்கு சண்டே, வேலையெல்லாம் ஹெவியாக இருக்கும்.
ஆ சங்க வஞ்சரம், வவ்வால். வஞ்சரம் ஐநூறு தான், சீலா நானூறு, வவ்வால் ஐநூறு, சங்கரா முந்நூற்றி இருபது, இது முந்நூறு.
ஆ ம் இது என்ன மீன்? பாறையா?
தேங்காய் பாறை
தேங்காய் பாறைலாம் நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும் குழம்பு.
சரி சரி. இது அந்த வவ்வால்
வவ்வால் ஐநூறு,
ஒரு கிலோ ஐநூறுரூபாவா?
ஒரு கிலோ ஐநூறு.
சரி. குழம்பு மீனுன்னு சின்னதாக என்ன எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
இந்த இந்த இருக்குல்ல குழம்பு
வவ்வால் மீன் போட்டுரு ஒரு கிலோ.
ஒரு கிலோ போடவா?
ம் எங்கள் பெரிய பேத்திக்கு இது முள் இல்லாத மீனாக தான் கேட்டுனுக்குறாங்க.
வஞ்சரம் வேணாமா? அப்போ வஞ்சரம் மீன் வாங்கிக்கிங்க. அதில் தான்
இதுவும் நல்லா தான் இருக்கும். ஆமாம்.
ரெண்டும் ஒரே விலை தானே. இது பெருசாக இருக்குல்ல.
சரி சரி. குழம்புக்கு மீன் என்னன்னு என்ன மீன் இருக்குது?
தேங்காய் பாறை வாங்கிக்கிங்க. சங்கரா இருக்குது, ஊளி இருக்குது.
ஊளி. ஊளி போட்டுருங்க. அப்போது ஊளின்னா இது சீலா மீன் தானே இது?
ஆமாம் ஆமாம், அதுவும் முள் இல்லாத மீனாக போயிடும்.
சரி, அந்த மீன் இந்த மீன் ஒரு அரை கிலோ போட்டுரு. இந்த சீலா மீன் இது ஒரு கிலோ போட்டு.
ஆ இதா? ஆ சரி,
ம் விலையெல்லாம் கேட்கல, நீங்களே பார்த்து ஏதாவது ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க.
பார்த்துத்தேன் இப்போ உங்களுக்கு போட்டு தரேன்.
முள் இல்லாத மீன் தான் என் பெரிய பேத்தி கேட்குது.
ஆமாம், முள் இல்லாததை போட்டு தரேன்.
இது ஒரு அரை கிலோ எத்தனை நிற்கும் இது?
ரெண்டு நிற்கும்
சரி, குழம்புக்கு போதும், கொஞ்சம் பார்த்து எதனா போட்டு கொடுங்க.
போட்டு தரேன். அதுக்கு தேன் சிறுசு பார்த்து போட்டு தரேன். தேங்காய் பாறை ரெண்டு போடுறேன்.
ஆ சரி சரி. உங்கள் பொண்ணான கையால் அப்படியே கட் பண்ணி கொடுத்துருங்க. நேற்று செம வேலை, பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கந்துதா.
ஆமாம், ஆ
இப்போ இப்போ ஒரு மணி நேரமாக சாமான் தேய்ச்சிட்டு இருக்கிறேன் வீட்டில்.
ஐயா,
கையில் வலி ஏற்றிச்சு. மீனை கூட என்னால் கட் பண்ண கூட முடியாது.
நான் கட் பண்ணி தரேன், ஏன் கவலை.
ம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடுங்க அதை. ஏய், எல்லாம் உனக்கு தான், கம்முன்னு இரு.
இப்போ அங்கே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வாங்கினாங்க.
ஆ
மண்டை பூரா திண்டுச்சு. அங்கிட்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்கினாங்க. அந்த மீனையும் இதுதான் திண்டுச்சு மண்டையை.
எல்லாத்தையும் இது ஒரு நாள்ல எல்லாம் ஒரு வாரத்துக்கு சாப்பிட வேண்டியதெல்லாம் இன்னைக்கு ஒரு நாளில் சாப்பிட்ருவோம். என்ன பண்ணுறது, கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
இந்த
சரி, மொத்த காசு எவ்வளோ ஆச்சு?
ஐநூறு, இது இரநூறு, எழுநூறுவா.
எழுநூறுபாவா?
ஏ ஆமாம், ஏழு எழுநூறாச்சு.
சரி, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
ம்.
கட் பண்ணி வைங்க அதுக்குள்ளே.
என்ன சீலாவும் முள் இல்லாத மீன் தான் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
ஆ
தேங்காய் பாறையும் முள் இல்லாதது.
சரி, ஓகே.